Hi hello friend, welcome back my channel. இன்றைக்கி நான் எதை பற்றி வீடியோ மேக் பண்ண போகிறேன்னா, ஆல்ரெடி நான் வந்து மேலே இருக்கிற வீடு பற்றி சொல்லியிருந்தாங்கல்ல, ரெண்டு ரெண்டு வீடு வாடகைக்கு வந்துட்டாங்க. மூணு வீடும் வாடகைக்கு வந்துட்டாங்க. ஒன்று லீஸ்ட்டுக்கு விட்டுருக்குறோம், ரெண்டு வந்து ரெண்டுக்கு விட்டுருக்கோம். ஓகேங்களா? மேல் வீடு பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் போட்டுட்டேன். இப்போ வந்து நாங்கள் இருக்கிற கீழ் வீடு கீழ் வீடை பற்றி தாங்க நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்ட்ரன்ஸு, பார்த்துக்கோங்க. இதுதான் என்ட்ரன்ஸு. சைடில் போனால் மேல் வீடு. இங்கே படிக்கட்டில் கை வைக்கணும், படிக்கட்டு கைப்பிடி வைக்கணும், சரிங்களா? இப்படி வா. இதுதான் வா வாசகால். உள்ள
ஃபேன் போடு.
வேணாம். இது இது வந்து இப்படி உள்ளே வந்த உடனே வாசக வாசப்படி தாண்டின உடனே ஒரு ரூமு. மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி இதுதான் என்னுடைய ரூமாக இருந்துச்சு. இப்போ வந்து என் தம்பி ரூமாக மாறிடுச்சு. ஓகேங்களா? இதுதான் ஃபுல் ஹால், பார்த்துக்கோங்க. இதுதான் ஃபுல் ஹால். ஃபுல் ஹால் ஹாலில் வந்து ஷோபா ஷோபா போட்டு வச்சுருக்கோம். இந்த ஷோபா வந்து எது அதெல்லாம் காட்டாத. இந்த ஷோபா வந்து பாப்பா மேலே ஊந்து கீழே விழுந்துருவான்றதுக்காக அந்த ஷோபாவை நாங்கள் திருப்பி போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஃபுல் ஹால் பார்த்துட்டிங்களா? இது வந்து சாமி ரூமு. இதான் நம்ம சாமி ரூமு, பார்த்துக்குங்க. அம்மா வந்து ரொம்ப பக்தியாக இருப்பாங்க. அம்மா பக்தியாக இருக்கிறதால பாருங்க சாமி ரூமு ரொம்ப சூப்பராக வச்சுருப்பாங்க அம்மா. ஃபுல்லாக வியூ பண்ணி காட்டக்கூடாதுமா, ஃபுல்லாக வியூ பண்ணி காட்ட. இது ஃப்ரிட்ஜி. ரொம்ப ரொம்ப வருஷமாக, அதாவது வந்து ஒரு ஞாபகார்த்தமாக இது மாற்றாம அப்படியே வச்சுருக்குறோம். இது வந்து பாப்பா வின் பண்ணுது. பாப்பா வந்து நிறைய காம்படிஷனில் நிறைய இருக்குது. இது இப்போ ரீசெண்டாக வாங்கிட்டு வந்தது, அதனால இது ஃப்ரண்ட்லேயே வச்சுருக்கோம். இது வந்து வாண்டோடைய ரூமு. அப்படியே அப்பாவும், வாண்டுனா பெரிய பாப்பா ரூமு. அப்படியே வந்து அப்பாவுடைய மெட்டீரியல்ஸ் எல்லாம் இதிலே வச்சுப்போம். மோஸ்ட்லி பாப்பா படிக்கிறதுக்கு மட்டும்தான் இதை யூஸ் பண்ணிப்பா. படுக்கிறதுனா என் கூட தான் படுத்துப்பா. இதுக்கு முன்னாடி வந்து இந்த ஹால் வந்து இங்கே சைடில் ஒரு சைடில் வந்து ஒரு கட்டை மாதிரி இருக்கும். இந்த சைடில் இங்கே வந்து கிச்சன் வச்சுருந்தோம். இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணதால ஹால் ரொம்ப பெருசாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ ரூமும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம். இப்படி வா.
இது ஸ்டாப் பண்ணுங்க, அந்த பக்கம் ஸ்டாப். ம் இப்போ வந்து இப்போ இப்படி வந்தீங்கன்னா இது வந்து லெட்டின் பாத்ரூம் அட்டாச்சு உள்ளேவே இருக்குது. இது வந்து இப்போ டெம்பரவரியாக இங்கே கிச்சன் வச்சுருக்குறோம். ஆனால் கிச்சனுக்கு தனியாக தனியாக அந்த சைடு இருக்குது. இதுதான் நாங்கள் புதுசாக என்னடா இது அதை கட் பண்ணிக்கிறேன். இதுதாங்க இந்த ரூம் தாங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம் இப்போதைக்கு. நாங்கள் இன்னும் இதுக்கு வந்து லைட்னா இன்னும் கொடுக்கல. இது இன்னும் ஒரு ஒன் இயர் ஆகும். இப்போதைக்கு காசு இல்லை, அதனால அப்படியே விட்டாச்சு. கட்டில் அதுமாரி ரெண்டு கட்டில் வந்து ரெண்டு கட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போதைக்கு அங்கே எதுவும் இது பண்ணாமல் இருக்குது. ரூம் இங்கே ஒன்று கொடுத்துருக்கேன்னு சொன்னாங்கல்ல, லைட்னா இன்னும் போடலை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுதாங்க. இப்போ சப்போஸ் என் தம்பிக்கு இப்படி வா, ம் சரி வா. சப்போஸ் என் தம்பிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அந்த சைடில் இருக்க வேண்டியது தான். அது வந்து இருக்கட்டுமே அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதாங்க கிச்சன். இன்னும் இந்த கிச்சனுக்கு டோர் போடலை, அதனால் வந்து அங்கே தான் டெம்பரவரியாக வச்சுருக்குறோம். இது ரெடி பண்ணணும். ரெடி பண்ணுறதுக்கு இப்போதைக்கு அமௌண்ட்டு பிரச்சனையாக இருக்குது. கூடிய சீக்கிரம் ரெ ரெடி ஆகிடும். இதுதான் கிச்சன். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. சிம்பிளாக இருக்கா? இதுதாங்க எங்கள் வீடுன்னு சொல்கிறத விட எங்கள் அம்மா வீடுன்னு சொல்லலாம், அதுதான் பெட்டர். ஓகே, ம் வா, ஸ்டாப் பண்ணிக்கோ, இதுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன். ஹோம் வீடியோ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்? இதுதாங்க, இதுதான் எங்களுடைய வீடு. ஓகேவா? என்னுடைய வீடு கிடையாது, எங்கள் அம்மா வீடு. ஓகேங்களா? என்ன தான் எனக்கு அம்மா என் வீடு அப்படின்ட்டு சொந்தம் கொண்டாடினாலும் இது எனக்கு சொந்தமாகாது. நான் இதை எதுக்காக உங்ககிட்ட காமிக்கிறேன்னா, இந்த வீடு கட்டுறதுக்கு எங்கள் அம்மாவுடைய ட்ரீம். அதாவது வந்து ஒரு சில காலங்களுக்கு முன்பு எங்கள் அப்பாவை கேலி செய்தவங்க எல்லாருமே இப்போ என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? குடி குடிகாரனை வச்சுட்டு இந்த அளவுக்கு இவ்வளோ சூப்பராக டெவலப் ஆகிட்ட அப்படின்ட்டு தேடி வராங்க. யார் யாருன்னா நக்கல் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே இப்போ எங்களை தேடி வராங்க. புரியுதுங்களா? ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் எங்கள் அம்மா மட்டும்தான். ஒரு இந்த வீடு கட்டி ப எத்தனை வருஷம்னா முப்பத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சுங்க. ஃபுல்லாக எங்கள் அம்மாவுடைய கனவு நிறைவேறதுக்கு முப்பத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து பத்து வருஷத்துக்கு பத்து வருஷம் பத்து வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. என் தம்பி பிறந்த, அதாவது இருபத்தி மூணு வருஷமாக தான் ரொம்ப சந்தோஷன்றத எங்கள் அம்மா எதிர்பா சந்தோஷன்றத ரொம்ப சந்தோஷப்பட்ட வ நாட்கள் சொல்லப்போனால் இந்த இருபத்தி மூணு வருஷம்தான். சரிங்களா? அந்த பத்து வருஷம் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க, எவ்வளோ க கொடுமையை அனுபவிச்சிருப்பாங்க அப்படின்றது எல்லாமே எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு எனக்கு நல்லாவே விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் என் தம்பி பிறந்தான். அதனால எனக்கு தெரியும். நிறைய பேர் வந்து இப்போ நாங்கள் வாடகை இருக்கிற வீட்டில் என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் அப்பா சரியில்லை அப்படின்றதுக்காக.
அப்போ வந்து பத்து வருஷம் காலங்கள் ரொம்ப போராடி ரொம்ப கஷ்டப்பட்டு எங்கள் அப்பா எங்கள் அம்மா வழிக்கு கொண்டு வரத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி இப்போ நாங்கள் ஒரு நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு நாங்கள் கொஞ்சம் வளர்ந்துட்டோம். இருந்தாலும் வந்து எங்கள் அம்மா மாதிரி நான் வாழணும்னு ஆசைப்பட்றேன். புரியுதுங்களா? இந்த வீடியோ எதுக்காக நான் மேக் பண்ணியிருக்கிறேன்னா, என்னதான் குடிகாரனாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்கள திருத்தத்துக்கு முயற்சி பண்ணணும். சரிங்களா? திரு முடிஞ்ச அளவுக்கு திருத்த முயற்சி பண்ணுங்க. அவங்க வந்து நம்ம நம்மளோட கண்ட்ரோலுக்கு வராங்களா அப்படின்ட்டு முயற்சி பண்ணுங்க. அதையும் தாண்டி அவங்க எதுவுமே செட் ஆகலை அப்படின்ற என்ற பட்சத்துக்கு நெக்ஸ்ட்டு முடிவு எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடியே வந்து இவங்க சரியில்லை, செட் ஆகாது, டிவோர்ஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நினைக்கவே கூடாது. சரிங்களா? எதுக்காக இது சொல்கிறேன்னா, எங்கள் அம்மா நினச்சிருந்தா எப்படி வேணாலும் வாழ்ந்துருக்கலாம். ஆனால் எங்கள் அம்மா நினைக்கல, இப்படி தான் வாழணும் அப்படின்ட்டு ஒரு குறிக்கோளோட வாழ்ந்தாங்க. வெற்றி அடைஞ்சிட்டாங்க. இப்போ சந்தோஷமாக இருக்காங்க. ஓன் வீடாக இருந்தாலும் சந்தோஷம், சந்த மகிழ்ச்சி எல்லாமே இருக்குது. எங்கள் அம்மா மாதிரி நானும் வாழணும்னு ஆசைப்பட்றேன். நானும் வீடு கட்டணும்னு எய்ம் எனக்கும் இருக்குது. ஆனால் எப்போ நிறைவேறுன்றது கடவுளுக்கு தான் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.